அடிமாலி St Jude பெரானா டவுன் தேவாலயத்தில் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம் நட்சத்திர ராவு 2K24 என்ற பெயரில் நடைபெற்றது. தாள மேள கோஷத்துடன் கரோல் ஊர்வலமும் நடைபெற்றது. ஃபாதர் ஜார்ஜ் கிறிஸ்துமஸ் செய்திகள் வழங்கினார். அடிமாலி St Jude பெரோனா டவுன் தேவாலயத்தில் கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்களின் பாகமாக நட்சத்திர ராவு 2K24 என்ற பெயரில் கொண்டாட்ட நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. தேவாலயத்தில் 12 வார்டுகளின் தலைமையில் கரோல் ஊர்வலம், கரோல் பாட்டு போட்டிகள், நட்சத்திர போட்டிகள், கிறிஸ்துமஸ் தாத்தா நடன போட்டிகள், புல்கூடு போட்டிகள் உட்பட பல்வேறு போட்டிகள் தான் நடத்தப்பட்டு அடிமாலி டவுனை வண்ணமயமாக்கியது.
സ്വർഗം താണിറങ്ങി മാതാവിൻ മടിയിലുറങ്ങി, വാനിലെ താരകൾ വിസ്മയമോടതു നോക്കി.
செஞ்சூர் தேவாலயத்தின் தலைமையில் தான் தாளமேள கோஷங்களுடன் கரோல் பாட்டு நடைபெற்றது. தீப அலங்காரங்களுடன் தேவாலயத்தில் 12 வார்டு சங்கத்தின் அடிப்படையில் கரோல் ஊர்வலமும் டவுனில் நடத்தப்பட்டது. தொடர்ந்து ஊர்வலம் தேவாலய ரோசரி கார்டனில் நிறைவடைந்தது. ஃபாதர் ஜோர்ஜ் கிறிஸ்துமஸ் செய்திகள் வழங்கினார்.
സ്നേഹത്തിന്റെയും സാഹോദര്യത്തിന്റെയും സന്തോഷത്തിന്റെയും വിവേകത്തിന്റെയും, ആ വാക്ക് ഞാൻ മനഃപൂർവ്വം ഉപയോഗിക്കുക, വിവേകമുള്ള മാതാപിതാക്കന്മാരുടെ എണ്ണം കൂടണം. എങ്കിലേ നമ്മുടെ കുഞ്ഞുങ്ങൾ ജീവിക്കുന്ന, വളർന്നു വരുന്ന ഈ കാലഘട്ടത്തിൽ അവർക്ക് പ്രതിസന്ധികളെ, തെറ്റിനെ തെറ്റായി കാണാനും നോ പറയേണ്ടടുത്ത് നോ പറയാനും യേസ് പറയേണ്ടടുത്ത് യേസ് പറയാനും ഒക്കെ കഴിയണമെങ്കിൽ പ്രിയപ്പെട്ടവരെ, ക്രിസ്മസിന്റെ ചൈതന്യം നമ്മൾ ഉൾക്കൊള്ളണം.
தொடர்ந்து நடைபெற்ற பல்வேறு போட்டிகள் எல்லோரையும் அதிக அளவு கவர்ந்தது.
വിസ്മയമോടതു നോക്കി, വാനിലെ താരകൾ വിസ്മയമോടതു നോക്കി.
தொடர்ந்து 12 தேவாலய சங்கங்களின் தலைமையில் கரோல் பாட்டுப் போட்டி நடைபெற்றது. போட்டிகளில் வெற்றி பெற்ற அனைவருக்கும் பரிசுகளும் வழங்கப்பட்டன. தேவாலய ஃபாதரியார் ஜோர்ஜ், துணை ஃபாதரியார் ஜோசப் போன்றவர்கள் நிகழ்ச்சிகளுக்கு தலைமை வகித்தனர். News bureau, Adimali.